பக்திங்கிறத ஒருத்தருங்க பாடி இறைவன்கிட்ட போய் பக்தியோட பாடி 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 இறைவன் அடியை சேர்றாங்க. ஒருத்தவங்க தொண்டு செய்து இறைவன்கிட்ட போகிறாங்க. ஒவ்வொருத்தவங்களுடைய பாதைகள் வேறு வேறு, ஆனால் போகிற இடம் ஒன்றே ஒன்று தான், சிவபெருமானுடைய திருவடி. அந்த மாதிரி இந்த பசுபதி அப்படிங்கிறவர் என்னன்னு கேட்டோமாக்கா, மாயவரம் மாயவரம் பக்கத்தில் யார் இந்த கதவை சாத்தி விட்டீங்க, திறந்து விடுங்க. மாயவரம் பக்கத்தில் அதுக்கு அடுத்த ஸ்டேஷன் காரைக்கால் போகிற வழியில் இருக்கும் கொல்லுமாங்குடின்னு பேர். அந்த கொல்லுமாங்குடியிலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் போனோமாக்கா திருத்தலையூர் அப்படின்னு பேர். இந்த பசுபதியார் பிறந்த ஊர் வந்து என்ன ஊர்?
திருத்தலையூர்.
திருத்தலையூர். அதாவது என்னன்னா ஊர்களுக்கெல்லாம் தலையா அந்த இடம், அவ்வளோ சிறப்பான ஊர் அப்படின்றாரு. தலைவர்னு சொல்ற இல்லையா, அந்த மாதிரி அங்கே சுற்று வட்டாரத்தில் இருக்க ஊருங்களுக்கெல்லாம் ஊர்களிலேயே சிறப்பான ஊர் எதுனா இந்த தலையூர். அதனால அதுக்கு பேர் தலையூர்னு பேர். தலைவர் மாதிரி அவரு. அது கூட ஒரு அடைமொழியை கொடுக்குறான், திருத்தலையூர் அப்படின்னு சொல்லிட்டு. அற்புத ஆ பஸ்ஸா பஸ்ஸு போகுது கொல்லுமாங்குடியிலேருந்து ரெண்டு கிலோமீட்ரு திருத்தலையூர். நீ இன்னொரு வாட்டி போகும்போது போய் வா. பார், அந்த ஊர் கோயிலுக்கு பேர் பாலீஸ்வரர் கோயில்னு பேர். பேர் என்ன? பாலீஸ்வரர் கோயில். அங்கே இருக்கிற இறைவனுக்கு திருநாமம் பசுபதிநாதர். பசுபதிநாதர்னு பேர். பாலீஸ்வரர் கோயில் அந்த கோயிலுக்கு பேர். அந்த கோயிலில் தான் தொண்டு பண்ணார் இந்த பசுபதியார். அவர் வந்து அந்த ஊரில் அந்தணர்கள் நிறைய இருந்தாங்க அந்த காலத்தில். அந்தணர் குலத்தில் பிறந்தார். பிறந்து இப்போ வந்து நம்ம வந்து நம்ம தேவாரம் திருவாசகம் இதெல்லாம் படிக்கிறோம். அந்த மாதிரி வேதங்கள்லாம் படிப்பாங்க. நம்ம சம்பந்தர் சொல்லுவார், வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமசிவாயவேன்னு சொல்லிட்டு. இந்த வேதங்கள்ல நாலு வேதம் யாருக்காவது பேர் தெரியுமா?
யஜுர்வேதம், யஜுர்வேதம், சமவேதம்.
ஆ ஆமாம், ரைட்டு. அதை பற்றி ஒன்றும் இல்லை, இதுக்கிட்ட ஆக மொத்தத்தில் சொல்லிட்டீங்கல்ல. ரிக்வேஜம், எதிர்வேஜம், சாம வேதம், அதர்வண வேதம்னு பேர். இந்த சாம வேதம்ங்கிறது என்னன்னு சொன்னோமாக்கா இசையால இறைவனை பாடி பணிதல், அதுக்கு பேர் தான் சாம வேதம். சாமகானம் அப்படிம்பாங்க. அதை சொல்லும்போது அந்த வேதம் ஃபுல்லாக வந்து இசையால் இறைவனை வழிபாடு செய்தல். இந்த ரிக்வேதம் எதிர்வேதம் இருப்பார். எதிர்வேதத்தில் இந்த யஜுர் வேதத்தில் நடு மையத்தில் வர்றது வந்து ருத்ரம்னு பேர். அந்த வேதங்களில் இருக்கிறதுலையே தலையாய மந்திரம் எதுனா அந்த ருத்ர மந்திரம் தான். ஐயருங்கெல்லாம் ருத்ர ஓமம்னு வளர்ப்பாங்க. அந்த ருத்ர ஓமம் வளர்த்து ருத்ர மந்திரங்களை சொன்னாங்கன்னு வச்சுங்களேன், அப்படியே உடம்பு மயிர் கூச்சரியும் அந்த மாதிரி சொல்லுவாங்க. அதை ஏழு வருஷம் பயிலணும். அதை வேத பாடசாலையில் போய் ஏழு வருஷம் பயின்றவங்கெல்லாம் அவ்வளோ அற்புதமாக சொல்லுவாங்க அந்த வேதத்தை. அதுவும் அந்த ருத்ர வேதம் சொல்லும்பொழுது நமக்கு அப்படியே உடம்பெல்லாம் சிலிர்க்கும்.
அந்த யாகம் பண்ணி அந்த வேதங்களை சொல்லும்போது, அந்த ருத்ர மந்திரத்தை சொல்லும் பொழுது, அந்த மாதிரி இந்த யஜுர்வேதத்தினுடைய மையப்பகுதியில் வர்றது ருத்ர மந்திரம்னு பேர். இவர் அந்தணர் குலத்தில் பிறந்ததுனால அப்பா அம்மா கிட்ட கற்றுக்கிட்டாரு, நண்பர்கள் கிட்ட கற்றுக்கினாரு, உறவினர்கள் கிட்ட கற்றுக்கிட்டாரு. ஏன்னா அவங்களுடைய குலமே அந்த அந்தணர் குலம்ன்றதுனால அவங்களாம் வந்து இந்த குதிரைக்கு வந்து நம்ம இந்த கடிவாளம் போட்டு வைப்போம். அப்படி மாட்டி விட்டேன்னு வச்சுக்க, எதுக்கு தெரியுமா இதை போடுறாங்க? நம்ம மோட்டருக்கெல்லாம் ஹார்ஸ் பவர் அப்படிம்போம், சொல்லுவோமா? Three horse power, five horse power, seven horse பவர்னுவோம். ஏன் அதுக்கு போய் ஹார்ஸ் பவர்ன்றாங்க? குதிரை திறன்னு பேர். அவ்வளோ வேகமாக போவோம். இது இல்லைன்னு வச்சுக்கியா பிச்சு தள்ளி எங்கே தெரியுமே தட்டு போயிடுவோம் நம்மளை. இதை மாட்டி விட்டோமாக்கா நேராக ஒரே பாதையில் மட்டும்தான் போவோம். இது இல்லைன்னு வச்சுக்க நாலா மூலையை செதறி ஓடி போய் நம்மளை கீழே தள்ளி விடும். அவ்வளோ வேகமாக போவோம் குதிரை. அதனால தான் மோட்டாருக்கெல்லாம் குதிரை திறன் அப்படிம்பாங்க, ஹார்ஸ் பவர்னு வச்சாங்க. அந்த மாதிரி இந்த இது எப்படின்னு கேட்டோமாக்கா, அந்த அந்தணர் குலத்தில் பிறந்து எல்லாருக்கிட்டவும் இதை தே கேட்டு தெரிஞ்சுக்கின்னு குழந்தையிலேருந்தே படிக்கிறார். இந்த பசுபதி அப்படிங்கிற ஒரு குழந்தையிலேருந்தே எல்லா மந்திரமும் கற்றுக்கினாங்க. ஆனாலும் ருத்ர மந்திரத்தை தினம் ஜபிக்க ஆரம்பிக்கிறார். அவர் என்ன பண்ணுவார், காலையில் எழுந்து குளித்த உடனே பசுபதிநாதர் பாலீஸ்வரர் கோயிலுக்கு போவார். அவர் பேரில் இருக்க இறைவன் பசுபதிநாதர், அவரை தரிசனம் பண்ணுவாராம். பண்ணிட்டு என்ன பண்ணுவார், அங்கேருந்து வருவார். போனீங்கன்னா அந்த பக்கத்தில் ஒரு குளம் இருக்கும் அந்த ஊரில் பாருங்கள், அற்புதமாக அப்படியே தாமரை மலர்கள் நிறைந்த தடாகம் அது. அதில் போய் என்ன பண்ணுவாராம், கழுத்து வரைக்கும் போய் தண்ணியில் நின்றுவாராம். நின்றுட்டு காலையில் ஒரு மணி நேரம் ருத்ர மந்திரத்தை சொல்லுவாராம். சாமியை பார்த்துட்டு வந்தவொடனே குளத்துல வந்து நின்றுப்பார். நின்றுக்கின்னு இப்படி கையை தூக்கி தலை மேலே வச்சுக்கிட்டு கழுத்து தண்ணியில் நிற்பார். கழுத்து வரைக்கும் தண்ணி, முகம் மட்டும்தான் வெளியில் தெரியும். எல்லா அந்த குளம் உள்ள தாமரை மலர் பூத்துருக்கிற மாதிரி இவர் முகமும் ஒரு தாமரை மலர் மாதிரியே தெரியுமா. அப்படியே நின்றுக்கின்னு கையை இப்படி வச்சுக்கின்னு காலையில் ஒரு மணி நேரம் அந்த ருத்ர மந்திரங்களை சொல்லுவார். அதே மாதிரி அதுக்கப்புறம் வீட்டுக்கு போவார். சாயங்காலம் வருவார். சாமி கூட்டம் வந்து சாயங்காலம் ஒரு மணி நேரம் இந்த ருத்ரத்தை சொல்லுவார், ருத்ர மந்திரத்தை. இப்படியும் ஒரு மணி நேரம் பண்ணார், ரெண்டு மணி நேரம் பண்ணார், மூணு மணி நேரம் பண்ணார், நாலு மணி நேரம் பண்ணார், ஒரு நாள் பண்ணார், ஒரு வாரம் பண்ணார், ஒரு மாதம் பண்ணார். ஒரு மாதம் அப்படியே தண்ணியிலே நிற்கிறார். எந்த வித சிந்தனையும் இல்லாமல் அப்படியே ருத்ர மந்திரங்களை சொல்லிட்டு அப்படியே தண்ணியிலே மாதம் கணக்கில் நிற்க ஆரம்பிக்கிறார். முதல்ல ஒரு மணி நேரம் நின்னவர் அப்படியே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணி அவருடைய அந்த உடம்பு வந்து என்னன்னா அதுக்கு தானாகவே செட் ஆகி போகுது. மாதம் கணக்கில் தவம் பண்ணுறாங்க பாரு காட்டில் போய், அந்த மாதிரி இந்த தண்ணியில் நின்று மாதம் கணக்கில் ருத்ர மந்திரத்தை சொல்கிறாராம். என்ன நடக்குதுன்னே தெரியல அவருக்கு. இந்த மாதிரி பல மாதங்கள் அப்படியே மெய் மறந்து ருத்ர மந்திரத்தை சொல்லிட்டு இருக்காரு.
இறைவன் பார்க்குறாரு, அடப்பாவி இவன் என்னடா இந்த மாதிரி ஆயிட்டானேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்து அவரை எழுப்பி அவருக்கு காட்சி கொடுக்குறாரு. இறைவன் காட்சி கொடுத்து, நீ என்ன பண்ணி இந்த குளத்துல நின்று சொன்னதெல்லாம் போதும், நீ கைலாயத்துக்கு வா என் கூட, என் பக்கத்தில் நின்றுக்குன்னு இந்த மந்திரத்தை சொல்கிற, நான் காதால கேட்டுக்கிறேன் பக்கத்துலேயேன்னு சொல்லி அவர் அப்படியே கைலாயம் தூக்கின்னு போயிட்டாராம் சிவபெருமானே. அந்த ருத்ர மந்திரங்களை சொல்லி சிவனுடைய திருவடியை அடைந்ததுனால அவருக்கு பேரு ருத்ர பசுபதியார். அது வரைக்கும் சாதாரண பசுபதியாக இருந்தவர் இந்த ருத்ர மந்திரங்களை மாதங்கணக்கில் தண்ணியில் நின்று சொல்ல போய் இறைவனுடைய திருவருள் பெற்று நேராக கைலாயம் போயிட்டார். கைலாயம் போய் இறைவனுடைய அருகில் நின்று இந்த ருத்ரங்களை உபச்சரி உச்சாடனம் பண்ணிட்டு இருக்காராம் இன்றைக்கும். அற்புதமான அந்த பாக்கியத்தை கொடுத்து அவருக்கு வந்து ருத்ர பசுபதியார் அப்படிங்கிற ஒரு நாமத்தையும் கொடுத்து இறைவன் தன்னுடைய திருவடி நிழலில் எடுத்துன்னு போய் சேர்த்துக்கிட்டாராம். அந்த மாதிரி அந்த கொல்லுமாங்குடி பக்கத்தில் ரெண்டு கிலோமீட்டரில் இன்னொரு வாட்டி அருணா சாரநாதம் போனீங்கன்னா போய் வா, உங்கள் அக்கா ஊர் இருக்குதுன்ற பக்கத்துலேயே போயிட்டு வா. திரு.